D D Tamil நேயர்களுக்கு வணக்கம். உலக மருத்துவர் தின சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். வாழும் கடவுளர்கள் அப்படின்னு சொன்னாவே நம்ம மருத்துவர்களை தான் சொல்லுவோம். ஏன்னா அந்த வகையில் தினம்தோறும் நிறைய உயிர்களை காப்பாற்றி பிரசவத்தின் வாயிலாக நிறைய குழந்தைகளை வந்து பெற்றெடுப்பதற்கு வந்து நிறைய வேலைகளை செய்து தினம்தோறும் ஒரு புது புது பிறப்பை கொண்டு வராங்க அப்படின்னு சொன்னாலே மருத்துவர்கள் தான். அப்படிப்பட்ட மருத்துவர்களை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தக்கூடிய, வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் உலக மருத்துவ தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம இந்த உலக மருத்துவ தினத்தில் ஒரு சிறப்பு விருந்தினர் சந்தித்து நிறைய விடயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறோம். சென்னை மருத்துவக் கல்லூரியின் மனநல காப்பகத்தின் மேனாள் இயக்குனர், மனநலத்துறையின் துறை தலைவர், முதல்வர் டாக்டர் பொன்னுத்துரை அவர்கள். ஐயா வணக்கம். நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். தன்னால் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மருத்துவர்கள் தினம் அவங்களுக்கு நன்றி செலுத்துறதுக்காக ஒரு தினம் அப்படின்னு நம்ம கொண்டாடப்பட்டாலும் கூட ஒரு மருத்துவராக இத்தனை வருட அனுபவத்தில் அவங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும் எதனால இந்த மருத்துவர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது, எப்படி இந்த தினம் வந்து உருவானது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவது இந்த மருத்துவர்கள் தினம் வந்து டாக்டர் பிசி ராய் அப்படிங்கிற ஒரு பெரிய மருத்துவர், அவர் ஒரு பெரிய சோஷியலிஸ்ட்டு, ஒரு பெரிய ஸ்டேட்ஸ்மேன் சொல்லலாம். அவரோட ஞாபகார்த்தமாக இது கொண்டாடுறோம். அதனால தான் அவர் பிறந்த நாள் வந்து ஜூலை ஒன்றாந்தேதி முதல் நாள், ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாவது நாள் அவர் பிறந்திருக்கார். அவர் இறந்த நாள் கூட ஜூலை ஒன்று தான், அதே நாளில் பிறந்த நாள்லேயே இறந்துருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இறந்துருக்கார் அவர். அவருக்கு ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்கன்னா, அவர் வந்து டாக்டராக மட்டும் இல்லை, ஒரு பெரிய அரசியல்வாதியாக, சமூக சீர்திருத்தவாதியாக, அப்புறம் ஈவன் பல பதவிகள் வகிச்சிருக்கார் அவர். அதாவது அவர் வந்து Chief Minister of West Bengal கூட இருந்து பெங்கால் இருந்திருக்கார் அந்த காலத்தில். இந்த மாதிரி பல இதுகளில் இருந்திருக்கார். அவர் படித்த படிப்பும் ச சாதாரண டாக்டர் டிகிரியெல்லாம் முடிச்சுட்டு எம்டிஎல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்ஆர்சிபி லண்டன் முடிச்சிருக்கார். அதுக்கப்புறம் எம்ஆர் எஃப்ஆர்சிஎஸ் அதுவும் யூகேயில் தான் வாங்கியிருக்கார். ஸோ இந்த டிகிரியெல்லாம் முடிச்சுட்டு அவர் யூகேயில் இல்லை, அங்கேருந்து அவங்களுக்கு சேவை செய்யலை, இந்தியாவுக்கு தான் வந்திருக்கார். இந்தியாவில் வந்து சேவை செஞ்சுருக்கார். இந்தியாவில் அது பெங்காலில் வந்து வேலை செஞ்சுருக்கார். அது இல்லாமல் பெங்காலில் நிறையா ஏழை மக்களுக்கெல்லாம் நிறையா செஞ்சுருக்கிறார். அதெல்லாம் பல பதவிகள், மருத்துவத்துறையிலேயே பல பதவிகள். Senate member of Bengal university, அந்த காலத்தில் ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் செனட் மெம்பராக இருந்திருக்கிறாரு. அது இல்லாமல் மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியா, இப்போ வந்து மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாங்கிறது இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து நேஷ்னல் மெடிக்கல் கமிஷன் ஆகிடுச்சு. அந்த மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் ஃபவுண்டர் மெம்பர் அவர். அது இல்லாமல் அந்த மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு பிரசிடெண்ட்டாகவும் இருந்திருக்கார். அப்புறம் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன்லேயும் ஒரு முக்கியமான உறுப்பினராக இருந்திருக்கிறார். இந்த மாதிரி பல பதவிகள் மருத்துவத்துறையிலேயே பல பதவிகள் வச்சிருக்கார். அவர் முதல்ல அவர் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் அனாட்டமி இருந்திருக்க வேண்டிய அந்த பெங்கால் மெடிக்கல் காலேஜில் அதில் வந்து அவர் லெக்சராக இருந்திருக்கார். அதுக்கப்புறம் அவர் ப்ரொஃபஸர் ஆஃப் மெடிசன் ஆகிட்டார். ப்ரொஃபஸர் ஆஃப் மெடிசன்னா இப்போ கார்மைக்கேல் மெடிக்கல் காலேஜ் இருந்திருக்கு அந்த காலத்தில். நம்ம அதுக்கு பேர் வந்து ஆர்ஜி மெடிக்கல் காலேஜ்னு பேர். இப்போ சமீபத்தில் கூட பத்திரிகைகள்லாம் ஆர்ஜி மெடிக்கல் காலேஜ் பற்றி அடிக்கடி வந்திருக்கும். அதில் அவர் வந்து ப்ரொஃபஸர் ஆஃப் மெடிசனாக இருந்திருக்கிறார். இருக்கும்போது தான் அப்போ தான் அவர் நிறையா அந்த மெடிக்கல் காலேஜுக்கு நிறையா பண்ணியிருக்காரு. அந்த பேர் வர்றதுக்கு கூட இவர் ஒரு முக்கிய முக்கியத்த முக்கியமான அவர். அது இல்லாமல் அவருக்கு வந்து he was political இதெல்லாம் சொன்னேன் பாருங்கள். அவர் சென்னை கார்பரே ஐ மீன் not Bengal கார்பரேஷனில் அவர் வந்து முக்கியமான உறுப்பினராக இருந்திருக்கார். மேயராக இருந்திருக்கார், மேயர் ஆஃப் பெங்கால் கார்பரேஷன். அந்த டைமில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அரசாங்கத்திலேருந்து அந்த யூனிவர்சிட்டியோட இடத்த கொஞ்சம் எடுக்கணும்னு பார்த்துருக்காங்க. அப்போ இவர் போராடி அந்த யூனிவர்சிட்டியை அந்த இடத்த விடமாட்டேன்னு சொல்லி போராடி அந்த இடத்த விடலை. அந்த அளவுக்கு அவர் அந்த யூனிவர்சிட்டி அஃபேரில் அவ்வளோ இன்வால்வ் ஆகியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் அவர் சென்னை பெங்கால் கார்பரேஷனில் மேயராக இருந்திருக்கார். அந்த காலத்தில் ஸ்வராஜ் பார்ட்டியில் ஒரு முக்கியமான உறுப்பினராக இருந்திருக்கார். காங்கிரஸ்லேயும் ஒரு முக்கியமான உறுப்பினராக இருந்திருக்கார். இன்ஃபேக்ட் ஹிஸ்ட்ரி படி பார்த்தோம்னா பெங்கால் காங்கிரஸுக்கு ஒரு ஸ்டேஜில் அவர் தான் பொறுப்பாளியாக இருந்திருக்கார். அந்த டைமில் ஜவஹர்லால் நேரு, காந்தி இந்த மாதிரி பெரிய பெரிய அரசியல் தலைவர்களோட தொடர்பு அவருக்கு நிறையா இருந்திருக்கு. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கார். அந்த ஃபேமஸாக இருந்ததுனால அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆஃப் பெங்காலாக இருந்திருக்கார். அது மட்டும் இல்லை, நான் சொன்னப்போ நிறைய சமூக சீர்திருத்தவாதி, இண்டஸ்ட்ரியலிஸ்ட், தொழிற்சாலைகள்லாம் நிறையா அந்த டைமில் பெங்காலில் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமாக காரணக்கர்த்தாக இருந்திருக்கார். இவர் வந்து நிறையா ஏழைகளுக்கெல்லாம் இலவசமாக வைத்தியம் பார்த்துருக்காரு. சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது கூட அவர் மருத்துவராக இருந்ததுனால காலையில் ஒரு ஒன் ஹவர் பேஷண்ட்ஸ் தான் பார்ப்பாராம். முக்கியமாக இலவசமாக பார்த்துட்டு இருப்பாராம் எல்லாத்தையும். அப்படியே ஃபீஸ் வாங்கினா கூட ரொம்ப குறைச்ச ஃபீஸ் தான் வாங்கியிருக்காரு. இந்த மாதிரி பல சேவைகள் பண்ணியிருக்காரு. அரசியல் துறையிலும் சரி, மருத்துவத்துறையிலையும் சரி, சமூக ரீதியாகவும் சரி பல இதுகள் செஞ்சுருக்காரு. இதனால் அவருக்கு அவரோட சர்வீசஸை ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கு நம்முடைய இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் அவருக்கு வந்து பாரத் ரத்னா பாரத் ரத்னா விருது அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. அவர் பேரில் தான் இந்த டாக்டர்ஸ் டே அரசாங்கத்திலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. டாக்டர்ஸ் டேங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி மூணுலேருந்து இது இதாகிடுச்சு, நடைமுறைக்கு வந்துச்சு. அதே மாதிரி doctor B C Roy national award, அந்த அவார்டுக்கு வந்து அவர் டாக்டர்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். யார் யார் சமூக சேவையில், மருத்துவத்துறையில், இந்த பல துறைகளில் என்னென்ன செஞ்சுருக்காங்களோ அதுக்கேற்றாப்புல அவங்களுக்கு வெகுமதியாக கொடுக்கணும், அவங்க சர்வீசஸை ரெக்கக்னைஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் அவர் டா doctor B C Roy national award introduce பண்ணார். அதுக்கு பணம் என்டோமெண்ட் வேணும்ல, அந்த அவருடைய சொத்துலேருந்தே நிறைய என்டோமெண்ட் கொடுத்துருக்காரு. எவ்வளோ எக்ஸாக்டாக கொடுத்தான்னு தெரியாது, அவர் ப்ராப்பர்ட்டியில் நிறையா கொடுத்துருக்காரு. அதுலேருந்து தான் அந்த பிசி ராய் அவார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து இன்ட்ரடியூஸ் ஆச்சு. அதுலேருந்து அது ஜனா நம்ம நாட்டு ஜனாதிபதி தான் அந்த அவார்டே கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் கொடுத்தாங்க, அந்த அவார்டு கொடுத்தாங்க. அந்த மாதிரி நிறையா அவார்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ நேஷ்னல் மெடிக்கல் கமிஷன் வந்துருச்சு. இவங்க I think ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் கொடுத்துருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இவங்க கண்டினியூ பண்ணணும். ஏன்னா அந்த அவார்டு வந்து அது ஒரு செப்பரேட் ஃபண்டாக வச்சு அது ரிஜிஸ்டர்ட் சொசை சொசைட்டிஸ் ஆக்டில் ஏதோ ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் அவங்க they have to know overcome. அந்த மாதிரி அந்த அளவுக்கு அவர் ரெக்கக்னிஷனுக்கு இது பண்ணியிருக்காரு. அதனால தான் அந்த டாக்டர்ஸ் டே அவரோட ஞாபகமாக தான் இது கொண்டாடுறாங்க.
நல்லதுங்க. ஒரு மிகப்பெரிய எல்லாமாவுமே அவர் வந்து டிராவல் பண்ணியிருக்காரு.
ஆமாம், ம் அதனால தான் அவர் பேர்லேயே வச்சுட்டாங்க.
அவருடைய நாளை வந்து பிறந்த நாளை கொண்டாடி
அந்த அவார்டு பேரும் அவர் பேரில் தான் இருக்குது. அந்த டாக்டர்ஸ் டேயும் அந்த அந்த தே அவர் பிறந்த தேதியில் வச்சுருக்கிறாங்க, ஜூலை ஃபஸ்ட்டு.
அப்படி ஒரு ரொம்ப புகழ்பெற்ற அந்த பிரபலமான ஒரு மருத்துவர் பெயரில் நீங்களும் அந்த விருதை வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது வாழ்த்துக்கள் உங்களுக்கும், மகிழ்ச்சி.
அது ஏதோ கடவுளுடைய அருள், மக்களுடைய இதனால்.
ஆ நல்லதுங்க. இப்போ இந்த மருத்துவர் தினத்தில் நம்ம டாக்டர் பி சி ராய் அவர்களை பற்றி நிறைய பேசிட்டோம். ஸோ அவர் இருக்கும்போது நிறைய பரிணாமங்களை பண்ணிட்டார். ஒரு சமூக செயற்பாட்டாளராக இல்லை அரசியலாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், எல்லா பக்கத்துலையுமே இந்த பெஸ்ட் அப்படின்னா டாக்டர் பி சி ராய் அவர்களை சொல்லுவாங்க.
ஆமாம்
அதை தாண்டி இப்போ இந்த மருத்துவர் ஒவ்வொரு தினம் ஒரு சிறப்பு தினம் வரும்போதுமே இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு விதிமுறைகள், ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்கும் இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி உலக மருத்துவ தினத்தில் பொதுவாக நோயாளிகள் பேஷண்ட்ஸ் எல்லா டைமும் நம்ம சொல்றது டாக்டரை பார்க்கும்போது இதை செய்யாதீங்கப்பா, ஹாஸ்பிட்டல் போனால் அதை ஃபாலோ பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். டாக்டர்ஸ் வந்து எதெல்லாம் செய்யக்கூடாது இந்த உலக மருத்துவர் தினத்தில், இதை எடுத்துக்கோங்க, இதை யாருமே செய்யாதீங்க அப்படின்னா என்னென்ன சொல்லுவீங்க?
அதாவது நீங்கள் சொல்கிறது டாக்டர்ஸோட கடமைகளை பற்றியும் சொல்கிறீங்க, அது முக்கியத்துவம் தான். ஏன்னா டாக்டர்ஸாக இருக்கிறதுனால இந்த தினத்தில் நிறைய பேர் எங்களை, தினம் இல்லை சாதாரணமாகவே நிறைய பேர் எங்களை புகழ்ந்து பேசுவாங்க. டாக்டருக்கு எங்களுக்கு வந்து சாதாரணமாக வந்து சில பேர் இப்போ கோயிலேருந்து பிரசாதம் கொண்டு வாங்க, சார் நாங்கள் சாமி கும்பிட்டு வந்தோம் சார், உன் பேர் உங்கள் பேரில் வச்சுருக்குறோம் அப்படிம்பாங்க. ரொம்ப மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அது சில பேர் சொல்லுவாங்க, நான் முஸ்லீம்ஸ் கூட சொல்லுவாங்க, நாங்கள் துவா பண்ணுறேன் சார் உங்களுக்கும்பாங்க. இந்த மாதிரி எங்களை பாராட்டுறதுக்கு இந்த தினத்தை தவிர மிச்ச நாள்களையும் நிறைய பேர் இருக்கிறாங்க மக்கள். அதனால் அது ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது பாராட்டுறது, மக்கள் பாராட்டுறதுனால. அதே சமயத்தில் நீங்கள் சொன்னாப்பில் இந்த பாராட்டுகள் இருந்தாலும் ஒரு ரெக்கக்னிஷன் இருந்தாலும் அதுக்கேற்றாப்புல நம்ம நடந்துக்கணும் இல்லையா டாக்டர்ஸ், அது ரொம்ப முக்கியம். நீங்கள் சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தான். அப்படி இருக்கும்போது பே பேஷண்ட்ஸை எப்படி அணுகணும், அது வழிமுறைகள் வந்து டாக்டர்ஸு கடைப்பிடிக்கிறது நல்லது.
தற்காலத்தில் இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தோம்னா டாக்டர்ஸ்னால் கடவுள்னு சொல்லுவாங்க. நிறைய பேஷண்ட்ஸே வந்து சொல்லுவாங்க, நீங்கள் கடவுளுக்கு சமானம் சார்ம்பாங்க. நாங்கள் அது இல்லை அதெல்லாம் சொல்லாதீங்கன்னா, இல்லை இல்லை சார் நீங்கள் தான் கடவுளால் அனுப்ப அனுப்ப அனுப்பப்பட்டவர்கள் சார் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. பட் தம்பி சமீப காலத்தில் அதெல்லாம் கொஞ்சம் மாறிட்டு வருது. பட் அதை நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். அது எப்படின்னா, இப்போ டா ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா அவங்கள ஒரு பொலைட்டாக, ஒரு அமைதியாக, சாந்தமாக அவங்கள வரவேற்கணும். முதல்ல உட்கார சொல்லணும். அவங்க சொல்கிறத நம்ம நிதானமாக கேட்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. பேஷண்ட்ஸு அவங்க சொல்லும்போது, கம்ப்ளைண்ட்டை சொல்லும்போது ஒரு உணர்ச்சியோடு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம ஒரு எம்பத்தைஸ் பண்ணணும். எம்பத்தைஸ்னால் சிம்பதி வேறு, எம்பத்தைஸ் வேறு. சிம்பதிங்கிறது நம்ம கருணை காமிக்கிற மாதிரி, எம்பத்தைஸுங்கிறது அவங்களோட உணர்ச்சியோடு சேர்ந்து நம்ம உணர்ச்சியும் இருக்கணும். அதுதான் எம்ப empathize, feeling with the patient. அந்த அளவுக்கு இருந்தால் தான் அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கையும் வரும். அவங்க கம்ப்ளைண்ட்ஸையும் கொஞ்சம் சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து எந்த விதத்துலேயும் நம்ம கோவப்படவும் கூடாது. டாக்டர்ஸு ரொம்ப சாந்தமாக தான் இருந்தாகணும். அவங்கள பொலைட்டாக அவங்க சொல்கிறதெல்லாம் நல்லாவே கேட்கணும். சில சமயம் அது சம்மந்தமுள்ள கம்ப்ளைண்ட்டாகவும் இருக்கும், சம்மந்தம் இல்லாததாக இருக்கணும். அதுக்கு அப்பப்போ அவங்கக்கிட்ட நம்ம பேசும்போது பேசி அவங்ககிட்ட அப்பப்போ கொஞ்சம் ஸ்மைல் பண்ணி அவங்கள கொஞ்சம் உற்சாகப்படுத்தி ஒரு சில இதெல்லாம் தைரியமாக சொல்ல சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கிட்டே வரணும். அப்படின்னா தான் அவங்க ஓரளவு தைரியமாக அவங்ககிட்ட சொல்லுவாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதுக்கப்புறம் வந்து சில பேர் வந்து அவங்க குடும்ப நிலவரத்தை பற்றி சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்ம வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸையும் சம்டைம்ஸ் கூப்பிட்டு பேச வேண்டியது வரும். எங்கள் துறையில் ஆல்மோஸ்ட் எல்லா கேஸ்லேயுமே நாங்கள் ஃபேமிலியை கூப்பிட்டு பேசுவோம். மிச்ச பேஷண்ட்ஸ் வரும்போதும் ஜென்ரல் ஜென்ரல் ப்ராக்டிஷனர்ஸோ மிச்ச டாக்டர்ஸோ அவங்களும் ஃபேமிலி மெம்பர்ஸை கூப்பிட்டு பேச வேண்டியது வரும். ஏன்னா ஒரு பேஷண்ட்டு டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருப்பாங்க, க்ரானிக் டயபெட்டிஸாக இருக்கும். அது என்ன டயபெட்டிஸ்னால் it's a long term disease, tablets எடுக்க வேண்டியது வரும். அதுக்கு அவங்க வீட்டில் வந்து இப்போது ஒரு லேடி இருந்தாங்கன்னா ஒரு கணவர் குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் ஒத்துழைக்கணும் இல்லையா? அதுக்கு அவங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கும். அவங்களுடைய நோயை பற்றி விளக்கமாக எடுத்து சொல்ல வேண்டியது வரும், கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது வரும். அப் அந்த மாதிரி கேன்சர், அந்த மாதிரி டெர்மினல் இல் பேஷண்ட்ஸு அவங்களுக்கு சில டிசபிலிட்டிஸ் வரும், நடக்க முடியாது, இப்போ பெட் ரிடனாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏற்றாப்புல நம்ம சேவை செய்ய வேண்டியது வரும். அது சம் சம்டைம்ஸு ஒரு சில ஸ்பெஷலிஸ்ட்டாக இருந்தாங்கன்னா நம்ம ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பெஷாலிட்டி இல்லாமல் இருந்தால் அடுத்த ஸ்பெஷலிஸ்ட்டு ஏரியாவாக இருக்கும். அப்போ அவங்களையும் நம்ம வரவழைச்சி வைத்தியம் கொடுக்கணும். அது எப்போயுமே நல்லது. மிச்ச ஸ்பெஷலிஸ்ட்டு இன்வால்வ் பண்ணி இது பண்ணுறது பேஷண்ட்ஸுக்கும் திருப்தியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இந்த டாக்டரை தவிர இவர் இந்த ஸ்பெஷலிஸ்ட்டு, அவர் அந்த ஸ்பெஷலிஸ்ட்டு, ஸோ எல்லோரும் பார்த்துருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். பர்டிகுலர்லி இந்த க்ரானிக் பேஷண்ட்ஸு, கேன்சர் இந்த மாதிரிலாம் வரும்போது அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். இந்த மாதிரி பல வகைமுறைகளில் நம்ம வந்து அவங்களுக்கு இது இது பண்ணணும். அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
இப்போ அடுத்து என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னா, மருத்துவத்துறை வந்து ஒவ்வொரு ஆண்டுமே சொல்லப்போனால் ஒவ்வொரு நாளுமே புது புது மாற்றங்களை புதிய சிந்தனைகளை மக்கள் மத்தியில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ உங்களுடைய அனுபவத்தில் எந்த அளவுக்கு மருத்துவம் வந்து ரொம்ப அதீத வளர்ச்சி பெற்றிருக்கு, எங்கே வந்து இன்னுமே ஒரு சில விஷயங்கள் மாறாமலே அப்படியே இருக்கு, ஆண்டுகள் ஆனாலும் அந்த மருத்துவம் அப்படியே தான்ப்பா இருக்கு அப்படின்னா எந்த மாதிரியான இருக்கு, அந்த சவால்களை சொல்லுங்க.
ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு மீட்டிங்கில் பேசினார்.
You doctors, you educate the public, you will enforce it, you educate will enforce அப்படின்னார் அவர். அந்த மாதிரி அவர் கரெக்டாக சொன்னார். அந்த பாயிண்ட் கரெக்ட் தான் அது. அந்த மாதிரி நம்ம வந்து டாக்டர்ஸாக இருக்கிறவங்க பேஷண்ட்ஸை எஜுகேட் பண்ணணும். அதே சமயத்தில் அவங்களுக்கு வைத்தியம் பார்க்குறோம் இல்லையா, இப்போ ஒரு வயிற்று வலின்னு வர்றான், அப்போ கேஸ்ட்ரன்டாலஜிஸ்ட்டாக போகிறாரு போய் பேஷண்ட்டு. அப்போ கேஸ்ட்ரன்டாலஜிஸ்ட்டாக அவர் வயிறுக்கு இப்போ பெப்டிக் அல்சர், இப்போ கேஸ்ட்ரைட்டிஸ்க்கு வைத்தியம் பார்க்குறாரு. அதே டைமில் அவரோட ஹேபிட்ஸ் என்ன இருக்குன்னு அவர் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் கேட்கணும். கேட்டுட்டு அந்த குடிப்பழக்கம் போதை பழக்கம் இருந்துச்சுன்னா அவர் அதுக்கு ஏற்றாப்புல அவர் அட்வைஸ் பண்ணணும். இந்த மாதிரி எல்லா டாக்டர்ஸும் எல்லா துறையில் இருக்கிறவங்களும் அவங்க அவங்க பேஷண்ட்ஸ் வரும்போது இந்த இதை பற்றி எடுத்து சொன்னால் பேஷண்ட்ஸுக்கு ஒரு அவேர்னஸ் வரும். It's very very important. அது மட்டும் இல்லை, இப்போ நாங்கள்லாம் இப்போ மனநலத்துறையில் இருக்கிறதுனால இதுக்குன்னே டி அடிக்ஷன் ப்ரோக்ராம்ஸு நிறையா கேம்ப்ஸ் எல்லாம் நடத்தியிருக்கோம். நான் இருக்கும்போது அரசாங்கத்தில் இருக்கும்போதும் சரி, தனியார் துறையில் வேலை செய்யும்போதும் சரி, பல டி அடிக்ஷன் கேம்ப்ஸு இதெல்லாம் வச்சுருக்கோம். மென்டல் ஹெல்த் கேம்ப்ஸ் வச்சுருக்கோம். அப்போ வந்து பேஷண்ட்ஸுக்கு இதெல்லாம் அறிவுரைகள் கூறி கூறியிருக்கிறோம். அவங்களுக்கு வேண்டிய டெஸ்ட்டெல்லாம் பண்ணி அவங்கள அட்மிட் பண்ணி டி அடிக்ஷன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அந்த பேஷண்ட்ஸுக்கு வந்து அவ்வளோ லேஸில் விட முடியாது, அந்த பழக்கத்தை விட்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அதை விட்ட உடனே ஸ்டாப் பண்ண உடனே விட்ராயல் சிம்டம்ஸ் நிறையா வரும். விட்ராயல் சிம்டம்ஸ்னால் ஆல்கஹால்னால் கை கால் நடுக்கும், தூக்கம் இருக்காது, தலைவலி, கை கால்லாம் வரும். சம்டைம்ஸ் ஈவன் டெலிரியம் கூட வந்துடும். எங்கே இருக்காங்க என்ன எங்கே இருக்காங்கன்னு தெரியாது, அந்த மாதிரி நிதானம் கூட இல்லாமல் ஒரு நிலைமை வரும். அப்போ குடும்பத்தில் இருக்கவங்கெல்லாம் பயந்துருவாங்க, என்ன ஒரு டாக்டர் ஏதோ திடீர்னு விட சொன்னார், இந்த பிரச்சனையெல்லாம் வருதே அப்படின்னு கேட்பாங்க. அதனால் அதுக்கேற்றாப்புல நம்ம குடும்பத்தில் அதான் சொன்ன இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸையும் இன்வால்வ் பண்ண வேண்டியது வரும். அப்போ அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணும், இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்துச்சுன்னா இப்படியெல்லாம் வரும், இதெல்லாம் நம்ம சமாளிச்சலாம் சொல்லி அவங்களுக்கு அஷ்யூர் பண்ணி அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணி அந்த பழக்கத்துலேருந்து வெளியே கொண்டு வரணும். இந்த மாதிரி பல முறைகள் நான் பல ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நான் என் காலத்துலலாம் நம்ம நான் கண்டக்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இப்போவும் தொடர்ந்து டாக்டர்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணி அவேர்னஸை உண்டாக்கி இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் இது பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறத நம்ம தவிர்க்கலாம், அட்லீஸ்ட் நம்ம குறைக்கவாது செய்யலாம். அதை மாதிரி இது வேணும். அதான் டாக்டர்ஸுக்கு கூட இது ஒரு இது வேணும், நம்மளை நம்மளை ஒரு இன்சைட் வேணும். நமக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், சமுதாயத்துக்கு என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்றது நமக்கு சாக்ரடீஸ் சொன்னாப்புல, உன்னையே நீ எண்ணிப்பார், உன்னையே நீ எண்ணிப்பார் சாக்ரடீஸ் சொன்னார்ல, அதே மாதிரி டாக்டர்ஸை நம்ம எண்ணி பார்க்கணும். நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம், மருத்துவ இப்போ பேஷண்ட்ஸுக்கு இதெல்லாம் செஞ்சுருக்கோமா, சமுதாயத்துக்கு என்ன பண்ணியிருக்கிறோம், நோயாளிகள் இதெல்லாம் பண்ணியிருக்கோமா அப்படிங்கிறத நம்ம அப்பப்போ நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். இது ஒரு டாக்டர்ஸ் டேயில் எல்லா டாக்டர்ஸும் உணர வேண்டிய ஒரு சமாச்சாரம். நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஏதாவது சமுதாயத்துக்கு பண்ணியிருக்கோமா, நம்ம பேஷண்ட்ஸுக்கு பண்ணியிருக்கோமா, இது எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணலாம், சமுதாயத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது. சமீபத்தில் நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையில் பார்த்தேன். அதாவது இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது மா உறுப்புகள் மாற்றுதல் சிகிச்சையில் நம்ம இந்தியாவில் கொஞ்சம் பின்தங்கி இருக்கிறோன்னு ஒரு மெசேஜ் பார்த்தேன்.
உறுப்பு மாற்று
இந்த மாதிரி ஒரு செட்பேக்கு பார்க்கும்போது இப்போ இந்த ஏஜில் எனக்கு இவ்வளோ நாளைக்கு அப்புறம் இதெல்லாம் ஒரு சிலது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. என்னடா நம்ம மருத்துவத்துறையில் எவ்வளோலாம் செட்பேக் இருக்குது, அது மாதிரி ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட்ஸ் செத்து போயிட்டாங்க, சரியாக இது இல்லை அது இல்லைன்னு எதாவது வரும்போது அதை பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அரசாங்கத்துக்கு நம்ம எடுத்து சொல்லலாம். அது அப்போ கோர்ஸ் அரசாங்கமும் நம்மளை கன்சல்ட் பண்ணணும். ஓரளவு சீனியர் பீப்புளெல்லாம் கூப்பிட்டு இதெல்லாம் எப்படி பண்ணலான்னு கேட்டாங்கன்னா கூட கொஞ்சம் நம்ம அவங்களுக்கு எடுத்து சொல்லலாம். இந்த இந்த போ நான் சொன்னேன்ல இப்போ ரீசெண்டாக இந்த பழம் போதை மருந்து பழக்கம், இந்த ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் பழக்கம், அதில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே சரியில்லை அப்படின்றது தான் பத்திரிகையில் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சில பப்ளிக் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, பப்ளிக் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ். அதே மாதிரி இந்த கொரோனா வைரஸ் பீரியடில் ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அப்போ வந்து நிறையா எஜுகேஷன் ப்ரோக்ராம்ஸ்லாம் வச்சுருந்தோம் வச்சுருந்தாங்க. அப்போ ஒரு சில இதில் டிவி ப்ரோக்ராம்ஸில் நான் கூட பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். I think இது நம்ம பொதிகையில் தான் பார்ட்டிசிபேட் பண்ணேன்னு நினைக்கிறேன். ஒரு ப்ரோக்ராம்லேயே வேறு இதுலேயே பார்ட்டிசிபேட் பண்ணேன். அதில் மாதிரி பப்ளிக் அந்த டைமில் பப்ளிக் எஜுகேஷன் ரொம்ப தேவையாக இருந்துச்சு, அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் வந்திருந்தாங்க, மைக்ரோபயாலஜிஸ்ட்டு, ஜெனரல் ஃபிசிஷியன்ஸு எல்லாருமே. என்ன பேஷ பப்ளிக் ரொம்ப பயந்து போயிருந்தாங்க அந்த அந்த டைமில், ஒரு பேனிக்குன்னு சொல்லலாம். அப்போ எல்லாம் பப்ளிக் எஜுகேஷன் ப்ரோக்ராம்ஸு வச்சுருந்தோம். அது பெனிஃபிட்டாக இருந்துச்சு, ஓரளவு மக்கள் அதிலேருந்து கொஞ்சம் வெளியே வந்தாங்க. அதே மாதிரி ஒரு சில முன்னேற்றங்கள் வரும்போது அதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக தான் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரோபாட்டிக் சர்ஜரி வந்துருச்சு, அது இப்போ லேசர் சர்ஜரி, லேசர் ட்ரீட்மெண்ட்லாம் நிறையா ப்ரோக்ராம்ஸ் வைக்கிறாங்க, இது பண்ணுறாங்க. ஐ ஸ்பெஷலிஸ்ட்டு ரெட்டினில் ரெட்டினைட்டிஸ், இப்போ இப்போ ரெட்டின ரெட்டின ரெட்டினா ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் நல்லா ரெக்டிஃபை பண்ணுறாங்க. இப்போல்லாம் மாடர்ன் ட்ரீட்மெண்ட் நிறைய லேசர் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. இப்போ ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி, இந்த மாதிரி சில சர்ஜிக்கல் லெவல்லையும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மெடிக்கல் லெவல்லையும் நிறையா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், இப்போ நிறையா மெடிசின்ஸ்லாம் நிறையா வந்துருச்சு. அது மாதிரி நிறையா treatment strategies, even for example for example ரீசெண்டாக பார்த்தேன் டியூபர்குலோசிஸ்க்கு ஒரு modern combination of three drugs வந்திருக்கு நான் பார்த்தேன். அந்த மாதிரி நிறையா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இப்போ நிறையா வந்திருக்கு. அதை பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கு ஆறுதலாக இருக்குது, நம்ம துறையில் இவ்வளோ தூரம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது.
மகிழ்ச்சி வந்து வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கோ, ஒரு சில விஷயங்கள் மாறினா இன்னும் பெரும் வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறது
ஆமாம், இன்னும் அது அதான் சொன்னேன், டாக்டர்ஸுக்கு வந்து நம்ம இதை வந்து எல்லோரும் இதை கவனம் செலுத்தி நம்ம எவ்வளோ தூரம் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும். இந்த டாக்டர்ஸ் டேயில் முக்கியமாக இதெல்லாம் மிச்ச நாள்லேயும் நமக்கு வேணும், நமக்கு ஒரு இன்சைட் வேணும், இன்ட்ரஸ்பெக்ஷன் சொல்கிறோம் பாருங்கள், அந்த உணர்வு எல்லாருக்கும் வேணும், டாக்டர்ஸ் வேணும். பப்ளிக்குக்கு இருக்கோ இல்லையோ, நம்ம வந்து டாக்டர்ஸாக அதை எடுத்து சொல்ல வேண்டியது நம்ம கடமை.
அதான் டாக்டர் அடுத்து நான் தான் கேட்கணும்னு நினச்சேன். ஏன்னா ஒரு டாக்டர் என்ன செய்யணும், டாக்டர்ஸ் டேல எல்லா டாக்டர்ஸும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, அவங்க பொறுப்பு எப்படி இருக்கணும், கடமை எப்படின்னு நம்ம பேசிட்டோம்.
ஆமாம் ஆமாம் ஆ
மருத்துவர்களை பார்க்க வரக்கூடிய நோயாளிகள், அந்த பேஷண்ட்ஸு எந்த அளவுக்கு அவங்கள வந்து ரெஸ்பெக்டாக ட்ரீட் பண்ணணும், என்ன மனநிலையோட மருத்துவமனைக்கு வரணும், மருத்துவர்களை அணுகணும், அதை பற்றி இந்த டேல பேசினா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது நோயாளிகள் வந்து டாக்டர்ஸ்கிட்ட வரும்போது வழக்கமாக எப்படின்னா முதல்ல அவங்களுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்காது. ஃபஸ்ட்டு வரும்போது இவர் என்ன டாக்டர், இவர் சில சில சமயம் பார்த்திங்கன்னா அவங்க நிறைய டாக்டர்ஸ்ட்டை போயிட்டு வந்திருப்பாங்க. அது இல்லாமல் இந்த வியாதி வந்து ஒரு நாள் ரெண்டு நாளில் சம்டைம்ஸ் மாதக்கணக்காக இருக்கும், வருஷக்கணக்கு கூட இருக்கும். இப்போ இன்றைக்கி கூட ஒரு பேஷண்ட் வந்தார், எத்தனை தூக்கம் இல்லை அது இது இல்லைன்னு சொன்னார். தூக்கம் இல்லை, ஒரு மனசுக்கு ஒரு டல்லாக இருக்குன்னு. எத்தனை வருஷம்னு கேட்டால் மூணு வருஷம் இருக்குன்றார். இந்த மாதிரி பல வருஷங்கள் கஷ்டப்பட்டுட்டு சில பேர் வருவாங்க. பல டாக்டர்ஸ்ட்டை போயிட்டு வருவாங்க, பல ஊர்களுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. ஈவன் சம்டைம்ஸ் ஃபா இந்தியாவில் இருக்கவங்க ஃபாரின் கூட போயிட்டு வந்திருப்பான். இந்த மாதிரி நிறையா இடத்துல போயிட்டு வந்திருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை வராது. ஸோ இந்த நம்பிக்கையை பில்ட் பண்ணுறது டாக்டர்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி. பேசி அவங்ககிட்ட அந்த நோயை பற்றி எடுத்து சொல்லி விளக்கமாக சயின்டிஃபிக்காக எக்ஸ்பிளைன் பண்ணி, அது இல்லாமல் எடுத்ததுமே அவங்கள பயமுறுத்துகிற மாதிரியும் இருக்கக்கூடாது. அது சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்துக்கணும். அவங்களோட மூடு எப்படி இருக்குது, அவங்களோட இந்த அந்த வியாதியை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை பற்றியும் அசஸ் பண்ணிவிட்டு போ நாலாவட்டத்தில் அதை எடுத்து சொல்லி அவங்களுக்கு இது பண்ணணும். அதாவது டாக்டர் வந்து பேஷண்ட்டோட ட்ரஸ்ட்டு, டாக்டர் பேஷண்ட் ட்ரஸ்ட்டு, அந்த ரிலேஷன்ஷிப்பை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அந்த கம்யூனிகேஷன் அது வெரி இம்பார்ட்டண்ட். பேஷண்ட்ஸ் கூட கம்யூனிகேட் பண்ணணும், ஃப்ரீயாக பேசணும். அவங்கள நான் சொன்னாப்பில் ஒரு ஸ்மைல் பண்ணி அவங்கள welcome பண்ணி பேசணும்னா அவங்க குடும்பத்தை பற்றியும் பேசி, ஃபேமிலியை பற்றி பேசி, பர்சனல் ப்ராப்ளத்தையும் பற்றி பேசுனீங்கன்னா அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வரும். அதனால தான் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா ஃபேமிலி டாக்டர்பாங்க. இப்போது அந்த ஃபேமிலி டாக்டர் நான்லாம் இப்போ வழக்கமாக பேசிட்டு வந்தாங்கன்னா ஜுரம்பாங்க, இது ஒன்றுவாங்க. ஜுரம்னும் போது நம்ம வழக்கமாக நான் சைக்காட்ரிஸ்டாக இருக்கனால இந்த ஸ்பெஷாலிட்டி சமாச்சாரங்கள்லாம் அவங்கவுங்ககிட்ட விட்டுறது பெட்டர். சர்க்கரை வியாதி இருக்குது சார்பாங்க. அப்போ நீங்கள் உடனே உங்கள் ஃபேமிலி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள், உங்கள் டயபெட்டாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அறிவு அறிவுறுத்துவேன். இந்த மாதிரி அவங்க அவங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட்டை நம்ம பில்டப் பண்ணணும். டாக்டர் பேஷண்ட் ரிலேஷன்ஷிப் ட்ரஸ்ட்டு, நம்பிக்கை அப்படிங்கிறத நம்ம இது பண்ணோம்னா அது வந்து ஓரளவு இதாக இருக்கும். அதாவது இப்போ நோயாளின்னு வரும்போது அவங்க பல கஷ்டங்கள்லேருந்து வர்றாங்க.
அதை பார்த்து என்ன, நீங்கள் ஒரு மனநல மருத்துவர் அப்படிங்கிறனால அப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் சொல்லும் போதே நோயாளிகள் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம அவங்க நட்போட நட்புணர்வோட சிரித்த முகத்தோட தான் கேரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ நட்புணர்வோடு அவங்கள நம்ம அணுகணும், அதை அப்படி சொல்கிறேன்.
இப்போ பொதுவாக சின்ன தலைவலியாக இருக்கட்டும், காய்ச்சலாக இருக்கட்டும், ஜலதோஷம், ஏதோ எந்த பிரச்சனை அப்படின்னாலும் அதுக்கு என்ன மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க மனசு சரியில்லை, அவங்க ரொம்ப டிப்ரெஷனாக இருக்காங்க, மனநலம் சரியில்லை அப்படிங்கிற புள்ளியில தான் வந்து நிற்கிது.
ஆமாம்
ஒரு மனநல மருத்துவராக இப்போ வந்து வயது வித்தியாசமே கிடையாது. இந்த வயசுல தான் மன அழுத்தம் வரணும், இந்த வயசுல மன அழுத்தம் வரணுங்கிற பாகுபாடு கூட இல்லாமல் எல்லா கேட்டகரிஸில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் சிறுவர்கள் வரைக்கும் இன்னைக்கு மன அழுத்தம் வர ஆரம்பிச்சிச்சு.
ஆமாம்.
இதுக்கு என்ன காரணம்? ஒரு மனநல மருத்துவராக நிறைய நோயாளிகளை பார்த்து அனுபவிக்க ஒரு மருத்துவரா இதுக்கெல்லாம் ஒரு பொதுவான ஒரு காரணம் இருக்குல்ல, இதுதான்ப்பா காரணம், இதை செஞ்சா சரியாயிடும் அப்படின்னா என்ன?
அதாவது மனநல துறையில் பார்த்திங்கன்னா இந்த டிப்ரெஷன் நீங்கள் சொல்கிறீங்க, அல்லது ஒரு சில வியாதிகள் இருக்குது. இதில் வந்து சில சமயத்தில் சுற்றுப்புற சூழ்நிலைகள்னால பிரச்சனைகள் வரும். அதனால மனசு கவலை வரலாம், மனசு ஒரு உஜாரம் இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். அப்போ அந்த சமயத்தில் அது எதனால் வருது அப்படின்னு நீங்கள் சொன்னாப்பில் அந்த காரணத்தை நம்ம அலசி ஆராய்ஞ்சு அதை சரிப்படுத்த முயற்சிக்கணும். குடும்பத்தில் சில கணவன் மனைவிக்குள்ளே சில பிரச்சனைகள் இருக்கலாம். கணவன் ஒரு மாதிரி குடி பழக்கத்தில் இருக்கலாம், போதை பழக்கத்தில் இருக்கலாம். இப்போ தான் சமீபத்தில் அதை பற்றி பேசணுமே. அந்த மாதிரி இருக்கும்போது கூட ம மனைவிக்கு ஒரு மனசு சோர்வாக இருக்கலாம். எத்தனையோ பார்க்குறோம் தற்கொலைகள் சிலதை பார்க்கும்போது கணவனோட தொந்தரவு தாங்க முடியாமல் தாங்க க தற்கொலை பண்ணுற லேடிஸ் இருக்கிறாங்க. அது இப்போ ஏற்கனவே நாங்கள் நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருக்கிறோம் தற் தற்கொலை பற்றி. ஏறக்குறைய ஒரு பத்து சதவீதம் தற்கொலை பண்ணக்கூடிய பெண்கள் வந்து கணவனோட குடி பழக்கம் போதை பழக்கத்தினால. அப்போ அந்த மாதிரி நேரங்களெல்லாம் அவங்கள கூப்பிட்டு நம்ம பேச வேண்டியிருக்கும். அதனால கூட இப்போ சில சமயத்தில் மனசு கவலை, மன பிரச்சனைகள் வரலாம். இதை தவிர சில இது வந்து இப்போ ஆராய்ச்சிகளில் இப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, காரணம் இல்லாமல் கூட சமயத்தில் மூளையில் ஏற்படுற ஒரு சில ரசாயன ஓட்ட மாறுதல்கள்னால நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் நாங்கள் சொல்கிறோம், அதனால கூட சம்டைம்ஸு வரலாம் அப்படின்றது ஒரு கருத்து. அதுக்கு அதனால தான் சில சமயங்களில் நாங்கள் மாத்திரைகள்லாம் கொடுக்க வேண்டியது வரும். இப்போ நான் சொன்னேன் ஒரு கேஸ் இன்றைக்கி பார்த்தேன்னு சொன்னேன் பாருங்கள், அவர் கூட சில டிப்ரெஷன் இருக்குது, தூக்கம் இல்லைன்னு சொல்கிறார். தூக்கம் டிப்ரெஷனால் கூட தூக்கம் இல்லாமல் இருக்கலாம். அது கூட ஃபேமிலி இஷ்யூஸ் கொஞ்சம் இருக்குது. ஃபேமிலினா ஜெனட்டிக் நாங்கள் சொல்கிறோம், இந்த பாரம்பரிய அணுக்கள் சொல்கிறோம் பாருங்கள், அதுவும் ஒரு சில இதுகளில் இந்த கேஸில் ஒரு காரணமாக இருக்கலாம். நான் பார்த்த கேஸில் ஜெனட்டிக் ப்ரீடிஸ்பொசிஷன். ஸோ அந்த பயாலாஜிக்கல் மெக்கானிசம்ஸு அண்ட் ஜெனட்டிக் ப்ரீடிஸ்பொசிஷன்ஸு அது ஒரு காரண காரணமாக மனநலத்துறையிலையும் இருக்குது. மிச்ச இதுகளையும் நிறையா இதில் நம்ம பார்க்குறோம். இப்போ டயபெட்டிஸு இது மாதிரிலாம் ஜெனட்டிக் பேசிஸ் இருக்குது. இந்த மாதிரி நிறையா இதுகளில் பார்க்குறோம். ஈவன் அல்சைமர்ஸ் டிசீஸு, டிமென்ஷியா அந்த மாதிரி இதுகளோட ஜெனட்டிக் இது இருக்குமான்றது ஆராய்ச்சியாளரோட ஒரு முக்கியமான கருத்து.
நல்லது டாக்டர். ஒரு மனநல மருத்துவராக, ஒரு அனுபவமிக்க ஒரு துறை தலைவராக, ஒரு முதல்வராக நிறைய விடயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உலக மருத்துவ தினம் அப்படிங்கும்போது வெறுமனே டாக்டர்ஸ்க்கு மட்டும் சொல்லாமல் நோயாளிகள் எப்படி வந்தால் சரியா இருக்கும், அவங்களை எப்படி அணுகிற முறை எப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய விடயங்களை ரொம்ப தெளிவாகவும் நுட்பமான பார்வையிலுமே பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம், அப்போ அதாவது medicine is a science, but to practice it is an art.
இவ்வளவு நேரம் கலந்து கொண்டு பகிர் மகிழ்ச்சி. அந்த அந்த வாக்கியத்தோட நம்ம இனிதே இவ்வளவு நேரம் கலந்துக்கிட்டு ஒரு புன்முகத்தோடு நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
அதுதான். ஆமாம், நன்றி, thank you.